அம்மா, இந்த அரிசி கழநீர் பிடிச்சி கொண்டு வரியா?
ஏங்கம்மா? ம் சரிங்கம்மா.
நான் போய் செக்க கழுவுறேன்.
என்ன பண்ணுறதுக்கு?
போட்டு இடிக்கலாம்.
தேங்காய் மாவுக்கா?
ஆ,
சரி, நான் கழுநீர் பிடிச்சி கொண்டு வர்றேன்.
நான் போய் சக்கை கழுவுறேன்.
ஆ சரி, கழுவுங்க. ஆ
ஏம்மா இரு இரு வார.
இந்தாங்க,
கழநீர் பிடிச்சி கொண்டாந்துட்டியாம்மா?
இந்த கழுநீர் பிடிச்சி கொண்டு வந்துட்டேன்.
சரி சரி.
போதுமில்ல? எதுக்கு கழுநீர் தண்ணி?
அரிசி கழநீர் பிடிச்சி கொண்டார சொன்னேன்.
அதான் கழுநீர் பிடிச்சி கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க.
இது எதுக்குமா?
நீங்க தான் கழுநீர் பிடிச்சி கொண்டுட்டு வாங்க அரிசி அப்படின்னீங்க. அதனால கழுநீர் பிடிச்சி ஏதோ சத்து செடிக்கு இது ஊத்துறக்கா?
ஏம்மா, அரிசி கழநீர் பிடிச்சி கொண்டா இடித்து தேங்காய் மாவு வைக்கலாம்னு நான் சொன்னேன். நீ அரிசி கழநீர் பிடிச்சி இந்த இதை கொண்டாந்து கொண்டுக்கிட்டு வர.
நீங்க கழுநீர் கேட்டதுனால ஏதோ அது சத்தாட்டு இருக்குது, அதனால அது கேட்டீங்களோ என்னமோ நினைச்சேன். அரிசியை கொண்டு வந்துட்டேன். நீங்க கேட்டது கழுநீர் தானே, அதனால அங்க அது கொண்டு.
ஆமாம்மா, நான் கேட்டது கழநீர் தான்.
ம் ம் ம்
அரிசி கொண்டா சொல்கிறேன். அரிசி இங்கே வச்சுட்டு ஒரு நிமிஷம் இந்த கழநீரில் ரொம்ப சத்தமா?
ம்
இந்த கழநீரில் ரொம்ப சத்தாம உன்னைக்கு.
அதாம்மா செடிகளுக்கெல்லாம் ஊத்துனா ரொம்ப நல்லதுன்னாங்க. அதனால தான் நீங்க கழுநீர் பிடிச்சிட்டு வர சொன்னீங்களோ என்னமோ நினைச்சேன். ஆ, நீங்க சொன்னது அதுதானே சொன்னீங்க.
அப்படியா? கழநீர் பிடிச்சி தான் கொண்டாட சொன்னேன், தேங்காய் மாவு இடிக்கலாம்னு.
ம் ம்
சரி, இதில் ரொம்ப சத்து, ரொம்ப சத்தாக இருக்குதுல்ல.
சத்தா இருந்தா நீங்க குடிங்க, விடுங்க.
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. நீ இதே சத்து அதிகமாக இருக்குதுங்கிறீங்களே.
ம்
முதல்ல சொன்னீங்களே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அப்புறம் செடிக்கு ஊற்றலாம், அப்புறம் மாவு அப்பத்தான் தெம்பு அடிக்கலாம்.
ம் எங்களுக்கு வாய்வு அதெல்லாம் ஒத்துக்காது சாப்பிட்டா, அதனால நீங்களே குடிங்க. வாங்க வாங்க, அரிசி இடிக்கலாம் வாங்க, அதெல்லாம் தூக்கி போடுங்க. சரி சரி விட்டுருங்க. ம் சரி, துணியில தொடைங்க தொடைங்க. என்ன இருங்க, உலக்க எடுக்கிறேன். நான் இடிக்கிறேன் பாருங்க எப்படி இடிச்சிடுறேன். எந்த பக்கம் இடிக்கிறது? ஐயோ தெரியலையே. இந்த பக்கமா இந்த பக்கமா? அம்மா எந்த பக்கம் இடிக்கிறது? ஐயோ ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது வேற கேட்டா சண்டைக்கு வந்துருமே, என்ன பண்றது? சரிங்கம்மா, நீங்க இடிங்க, நான் சலிக்கிறேன். நீங்க இடிங்க, நான் சலிக்கிறேன்.
சலிக்கிறதுக்கு எனக்கு தெரியும்.
ஆ
அவ்வளோ விவரமாக உங்களுக்கு இருக்கிறதுங்க பாரு. எங்கள் அப்பங்க ஐயா நீ ஒன்றுமே இல்லாத பற்று வச்சுக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டியா?
இல்லை
எப்பேற்பட்டாலும் இடிச்சா வலிக்குமா? அதனால நான் இடிச்சு வச்சு இடிக்கிறது, நீங்கள் உட்காந்துக்கிட்டு அப்படியே சலிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க.
இல்லை, காலை மடக்கி உட்கார்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல, அதனால நீங்க இடிச்சீங்கன்னா நான் வந்து சலிச்சிடுறேன்.
ஆ ம் இது எப்படின்னா, ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகுதாமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
அதனால இடிக்கிறது நானு, நீங்க உட்காந்துக்கிட்டு இப்படி ஆளாத்தி எடுக்கிறது நீங்க.
சரி, தேங்காய் மாவு கேட்டு தப்புத்தேன்.
ஆ
சரி, ஒரு 2 இடி இடிக்கிறேன் நானே.
ஆ
அப்புறம் வந்தா நீங்க அப்படியே புடிச்சுக்கிறீங்களா?
அது நீ இடிச்சுன்னா நான் பிடிச்சிக்கிறதா?
அப்படியே கொஞ்சம் தள்ளு.
சரி நீ எடு. இல்லை இல்லை நீ எடு, நான் பிடிச்சிக்கிறேன். இடி. நீ பிடிச்சிக்கத்தானே சொன்ன.
இடிக்கிறேன்.
இறுக்கி பிடிச்சிக்கிறதா லேசாக பிடிக்கிறதா?
அது உலக்கைய பிடிக்க சொன்னேன், வேற எதையும் இல்லை. உலக்கைய வாங்க, உலக்கைய வந்து பிடி.
இல்லை இறுக்கி பிடிக்க சொன்னேன், அதனால இப்படி இறுக்கி பிடிச்சிக்கலாமான்னு கேட்டேன்.
நான் உலக்கைய தானே சொன்னேன். வாங்க உலக்கைய வந்து பிடிங்க வாங்க.
ஆ உலக்கி நான் பிடிச்சிட்டா விட்டுட்டு விட்டுட்டு தங்கம்மின்னு ஓடி போகிறதுக்கு ஆளை பாரு, ஆளை எப்பேற்பட்ட ஆளுன்னு பாரு, நினச்சிக்கிட்டே உட்காந்துரு.
இல்ல நான் தான் சலிக்கிறேங்கம்மா. வாங்க வாங்க. இல்ல வாங்க, நீங்க தான் அருமையா இடிச்சீங்கன்னா, நீங்க மாவு இடிச்சா ரொம்ப நல்லா இருக்குன்னு ஆத்தா சொல்லியிருக்கோம்.
வேண்டாம் வேண்டாம், அது கசந்தாலும் பரவாயில்ல, நீயே இடிச்சு அழிக்கிட்டு வச்சு அழிக்கலாம்.
வாங்க. ஐயோ வந்து தெரியாதனமா மாட்டிக்கிட்டேனே.
இப்போ வலிக்குதா? அடுத்து வேலை செஞ்சால் இப்படித்தானே வலிக்கும்.
ஏமா இப்பெல்லாம் மிக்சி வந்துருச்சு, அப்புறம் எதுக்கு இது?
இதில் இடிச்சு வேக வச்சோம்னா தான் நல்லா ருசியாக நல்லா இருக்கும் திங்கிறதுக்கு.
அப்படியா
ஆ இடி, அப்போனாலும் கொஞ்சம் குறையுமான்னு பார்க்கலாம். இடி நல்லா இடி, கொஞ்சம் குறையுமான்னு பார்க்கலாம்.
அம்மா? அம்மா நான் இடிச்சிருச்சு இடிச்சிருச்சு, வந்து தோண்டுங்க.
இடி, எனக்கு தெரியும், இடி.
வாங்க வாங்க, நான் சலிக்கிறேன் வாங்க. அதான் இடிச்சுட்டேன்ல, இவ்வளவு தூரம் இடிச்சுட்டேன். வாங்க வாங்க.
சரி வச்சுட்டு இருந்தா அள்ளிக்கிட்டு வந்து நீயே சளி.
ம் என்ன பெரிய இது, இடிக்க முடியாதா? சரி நான் இடிச்சுட்டேன், நான் அல்றேன், நீங்க சலிக்கிறீங்களா இல்ல நானே சலிக்கட்டுமா?
வேண்டாம், நீயே அள்ளிக்கிட்டு வந்து சளி.
கொடுங்க. என்ன தோண்ட தோண்ட வரவே மாட்டேங்குது. தெரியாதனமா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டோம். இது தேவையா நமக்கு? கடையில மெஷின்ல கொடுத்தா அரைச்சு கொடுக்குறியா? இந்த தொல்லை எதுக்கு நமக்கு? கன்றாவது பா. அம்மா நான் சலிச்சுக்கிட்டு வர்றேன்.
சளி உட்காந்து சளி, உட்காந்து சளிச்சுக்கிட்டு வா சீக்கிரம். நேராச்சு போய் தேங்காய் மாவு வேவிக்கலாம்.
சரிங்கம்மா.
நான் போய் தேங்காய் உடச்சி திருவி வைக்கட்டுமா?
சரி திரி வைங்க, நான் சலிச்சு மாவு கொண்டுட்டு வரேன்.
ஆ ஆ சரி சரி, இப்போ நான் போயிட்டு வரேன். ஏன் இப்படி உட்காந்துருக்கிறியா?
அம்மா நீங்க சொன்ன மாதிரி இடிச்சு சலிச்சு மாவை வந்து குண்டாவில போட்டு மூடி வச்சுட்டேன். போதுமில்ல, எடுத்துட்டு போய் வேக வச்சு மாவு கொடுத்தாலும் சரி, இல்ல குடுக்காட்டி நீங்களே இனிமே ஒரு நாள் கேட்கவே மாட்டேன். நான் பாட்டு மிக்சியில போட்டு நான் அடிச்சு நான் பாட்டு தின்னுட்டு போறேன். உங்களுக்கு போய் வேலை செஞ்சு இப்படி சாப்பிடணும்னு என்ன இதா எனக்கு?
சரி அந்த கப்பி எங்க?
கப்பியா?
அம்மா அந்த அடியில் கப்பி இருக்குமா இல்லையா?
அடியில பேப்பரை போட்டுதான் சலிச்ச. எந்த கப்பு இருக்குது அடியில? கப்புக்குள்ள கொண்டு சலிக்க முடியுமா? என்னத்த பேசுறீங்க நீங்க?
அம்மா
கொடுத்தது வந்து ஒரே ஒரு குண்டா ஒரு இது, அதுவே சலிச்சுட்டு நான் என்ன எங்க வீட்டு கொண்டுட்டு ஓடி போயிட்டேனா? இன்னும் இல்லாத கேட்டு நீ தொல்லை பண்றீங்க.
அம்மா சளிச்சதுல கப்பி இருக்குமா இல்லையா?
சலிச்சதுல என்ன இருக்குது? அரிசி தான் இருக்குது. கப்பி எங்க இருக்குது? கப்பியும் குப்பியும் முளைச்சிருக்குமா? அப்படி
அம்மா சளிச்சதுல தானம்மா அந்த கப்பி இருக்குன்னு கேட்குற, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற?
அம்மா சலிச்சா கீழே மாவு தான் நிக்குது,
ஆமா மேலே கப்பி நிற்கும்ல அப்படியே?
மேல கப்பியெல்லாம் நிக்கல.
ஆ
அரிசி துளியோண்டு இப்படி இப்படி உடஞ்சது கிடஞ்சது அந்த சலடையில கீழே வராததான் இருக்குது.
அதுக்கு பேர் தானம்மா கப்பிங்கிறது. நீ அந்த கப்பா இந்த கப்பா எந்த கப்பான்னு கேட்குறிய? நான் பிளாஸ்டிக் கப்பா சில்வர் கப்பான்னு நான் என்னம்மா சொல்கிறது?
ஐயோ, உங்ககிட்ட போய் மாவடிக்க வந்தது ஏன் தப்பு, என்னைய விட்டுருங்க. எனக்கு கப்பு வேண்டாம் குப்பு வேண்டாம், ஆளை விட்டா போதும், நான் போயிட்டு வரேன்.
சரி சரி வேண்டாம் வேண்டாம், அந்த கப்பி கூடு, உனக்கு தேங்காய் உடச்சி திருவி நல்லா தேங்காய் மாவு செஞ்சு கொடுக்குறேன்.
ஓ, கப்பியில எனக்கு மாவு செய்யறீங்க. எல்லாத்துக்கும் மாவுல சலிச்ச மாவுல செய்யுங்க, எனக்கு மட்டும் கப்பியில குப்பையில கொட்டுற கப்பியில மாட்டுக்கு போடுற கூட சொல்றீங்களா?
அட இத்தனை வேலை செஞ்சீங்களே அதே நல்லா திடமா உரமா இருக்கும், அதனால சொன்னாயா. நான் வேற
சாமி, உங்க மாவுக்கே ஒரு கும்பிடு. என்னை ஆளை விடுங்க, நான் போயிட்டு வரேன். கருமம், உங்க கப்பி வேணா ஒண்ணும் வேணாம் போங்க.
அடாடாடாட இரு, உனக்கு தேங்காய் மாவு பாறை பொட்டை இழைச்சி போயிருவேன்.